அண்ணன் தம்பிங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா டான்ஸ் ஆடி பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போதுக்கு நம்ம ரோஹிணி பார்த்தீங்கன்னா மீனாவை வெறுக்க வெறுக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு எவளையாச்சும் புது புது ஆளா கூட்டிட்டு வந்து அவங்க மூலியமா நான் மாட்டிக்குவேன் போல அப்படின்னு ரோஹிணி மனசுக்குள்ளேயே புலம்புறாங்க. எப்படி அண்ணன் தம்பி மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களோ இவங்க மூலியமாவே மீனாவை நம்ம தீத்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட ஒரு பிளான் பண்றாங்க. இங்க பாரு மனோஜ், நம்ம மூணு பேரும் சேர்ந்து எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் ஜாலியா அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்லவும் மனோஜும் இது ரொம்ப நல்ல ஐடியாவே இருக்கே, சந்தோஷமா ஜாலியா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா, முத்து, ரோஹிணி, மனோஜ், சுருதி, ரவி அப்படின்னு மூணு ஜோடியும் கிளம்பி போறாங்க. அப்பதான் மீனா இருந்துகிட்டு, ஏங்க நான் இந்த மாதிரி வெளியெல்லாம் வந்ததே இல்லை, எப்படியோ ரோஹிணினால நம்ம இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போதுக்கு ரோஹிணி, இருடி இரு, இதுதான் நீ அனுபவிக்கிற கடைசி என்ஜாய், இதுக்கப்புறம் நீ வாழ்நாள்ல சுத்தமா நீ யாரு அப்படிங்கிறதையே நீ மறந்துடணும், ஒன்னும் உயிரோட வச்சு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா இவங்களுக்கெல்லாம் பணம் செலவு பண்ணி ரோஹிணி கூட்டிக்கிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா அங்க முத்து பாத்தீங்கன்னா, இங்க பாரு மீனா, நீ இங்கேயே இரு, உனக்கு நான் போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போறாரு. அந்த நேரத்துல இங்க ரோஹிணி இருந்துகிட்டு, இங்க பாருங்க மீனா, வாங்க, இங்கேயே நின்னுட்டு இருந்தா எப்படி, முத்து லேட்டாய் வருவாரு, வாங்க நீங்களும் நானும் அங்க போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரோஹிணி வந்து பாத்தீங்கன்னா மீனாவை கூட்டிட்டு போறாங்க. அவ்வளோ அழகான பிளேஸ்க்கு கூட்டிட்டு போகவும் மீனா தன்னையே மெய் மறந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னையோட உன் கதை கந்தல்டி அப்படின்னு சொல்லிட்டு மேல இருந்து மீனாவை கீழே தள்ளி விட்டுறாங்க. விட்டதுக்கு அப்புறம் ரோஹிணி கத்துறாங்க, ஐயோ மீனா கீழே விழுந்துட்டாங்களே, ஸ்லிப்பாய் கீழே விழுந்துட்டாங்க, யாராச்சும் வாங்க வந்து காப்பாத்துங்க அப்படின்னு கத்தும் போது அங்கிருந்து முத்து ஓட்டமா ஓடி வந்து பாக்குறாரு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னதும் மீனா கீழே விழுந்துட்டாங்க, அப்படியே வியூ பாத்துக்கிட்டு இருக்கும் போது காலு ஸ்லிப்பாய் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல இருக்க ஃபாரஸ்ட் ஆபீசர் அவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு பாக்குறாங்க. அதுக்கப்புறமா மீனா இருந்துகிட்டு அங்க கீழே விழுந்தது ரொம்ப தெளிவா தெரியுது, ரோஹிணி வந்து தள்ளி விட்டாங்க அப்படின்ற துளி அளவு கூட டவுட்டே இல்லாம ரோஹிணி அழுகுறாங்க. அதுக்கப்புறமா வந்த போலீஸும் கீழே போய் பார்த்து மீனாவை எப்படியும் மீட்டுடலாம், ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. கீழே போய் பார்த்து ஃபேமிலியா போய் பார்த்தா மீனாவுக்கு பலத்த காயம். இந்த அளவு மீனாவை பார்த்து முத்து கதறி கதறி அழுகிறாரு. உன்னை நான் இப்படி பாக்குறதுக்கா இப்படி என்ஜாய் பண்ண கூட்டிட்டு வந்தேன், ஏன் மீனா சின்ன குழந்தையாட்டம் உனக்கு இருக்கவே தெரியலையே அப்படின்னு முத்து அழுகுறாங்க. அப்ப உடனே இங்க ரோஹிணி இருந்துகிட்டு வாங்க ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கும் இமீடியட்டா கூட்டிட்டு போறாங்க. அப்ப சுருதி இருந்துகிட்டு இந்த ஹாஸ்பிட்டல்லாம் சேர்த்தா அவங்கனால சீக்கிரமா குணமடைய மாட்டாங்க, அவங்கள நான் நல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா இங்க ரோஹிணிக்கு ஒரே பயம், எங்க நம்ம மாட்டிக்குவோமோ, நம்ம தான் தள்ளி விட்டோம் அப்படிங்கிற உண்மை வெளியே வந்துருமோ அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா இங்க மீனாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சுயநினைவு திரும்புற மாதிரியே தெரியுது. இதை பார்த்த சுருதி இருந்துகிட்டு இங்க வாங்க வாங்க மீனா ஆட்டுறாங்க கை காலை அப்படின்னு சொல்லமோ இங்க ரோஹிணிக்கு தூக்கி போடுது. ஐயோ எப்படியோ இவ நம்மளை காட்டி கொடுத்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் இவளை சேர்க்கங்குள்ளாட்டி கதையை முடிச்சிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட பக்கத்திலேயே உட்காந்துருக்காங்க நம்ம ரோஹிணி. அதுக்கப்புறமா மீனாவை வீல் சேர்ல வச்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லையே முத்து அட்மிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா மீனாவுக்கு நிறைய பணம் செலவாகும், இவங்க ரொம்ப பார்த்து பயந்துட்டாங்க, இதுக்கப்புறம் இவங்களை காப்பாற்ற முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்குறோம், வேணும்னா சும்மா உடம்பா வச்சுக்க முடியுமே தவிர இவங்களுக்கு உயிர்லாம் நம்ம வந்து நம்ம கூட எப்பயும் போல இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கோமா ஸ்டேஜா? ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முத்துவும் பணம் கட்டுறாரு. எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி முன்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பணமெல்லாம் கட்டி அங்க மீனாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மீனா எப்படியும் அல்பாயுசுல போய் சேர்ந்துருவா அப்படின்னு ரோஹிணி அப்படியே கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவ காப்பாத்திருவாங்களோ, இவங்களுக்கு ஆயுஸ் கெட்டி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மறுதிருப்பி மறுதிருப்பி வந்து எப்படியாச்சும் மூச்சை பிடிச்சு கொன்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வச்சு மூஞ்சில வச்சு எடுக்கிறாங்க. அப்போதுக்கு முத்து அங்க வர்ற சத்தம் கேட்டுட்டு இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா டபக்குன்னு எடுத்துடுறாங்க. மீனா கிட்ட நின்று அழுதுகிட்டு இருக்க மாதிரியே ரோஹிணி ஆக்ஷனை போடுறாங்க. அப்போதுக்கு முத்துவுக்கு சந்தேகமா இருக்கு, இவ்வளவு பாசமா மீனா மேல, இவன் மனோஜ் மேலேயே இம்புட்டு பாசம் காட்ட மாட்டா, இப்ப மீனா மேல அப்படியே ரொம்ப அக்கறை மாதிரி நடிக்கிறாளே, இதெல்லாம் நம்புற மாதிரி தெரியல, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி உண்மையை சீக்கிரமா வெளிக்கொண்டு வந்துடணும் அப்படின்னு முத்து நினைக்கிறாங்க. இப்போதுக்கு தான் பொண்டாட்டி நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கறதான் நம்ம நினைக்கணும், அதை விட்டுட்டு இவ என்னமோ பண்ணி தொலைறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்ததும் முத்துவை பார்த்து அழுகுறாங்க ரோஹிணி. முத்து, உங்களுக்கா இந்த நிலைமை, உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்கவே கூடாது, எல்லாமே என்னால தானே அப்படின்னு சொல்லவும், ஆமா ஆமா எல்லாம் ஒன்னாலதான், மீனா இப்படி படுத்த படுக்கையா இருக்கிறதுக்கு காரணமும் நீதான் அப்படின்னு சொல்றாங்க. என்னது, என்ன என்ன சொல்றீங்க அப்படின்னதும், ஆமா ரோஹிணி, நீங்க தானே எங்களுக்கு இந்த டூர் அரேஞ்ச் பண்ணீங்க, அப்ப நீங்க தானே அப்படின்னு சொல்லவும், அப்படி சொல்லுங்க, என்னமோ நானே கீழே தூக்கி போட்ட மாதிரில சொல்றீங்க அப்படின்னதும், அதுல என்ன சந்தேகம், நீங்களும் மீனாவும் மட்டும்தான் போனீங்க, மீனாவுக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தானே தெரியும், அதை விட்டுட்டு மீனாவுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்க சொன்னனாலதான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, சப்போஸ் இவ நம்மளுக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கான்னு நீங்களே பிடிச்சு தள்ளி விட்டுருந்தாலும் விட்டுருப்பீங்க, அப்படி ஆளு தானே ரோகிணி நீங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க முத்து, இப்படிலாம் பேசாதீங்க, நான் அவ்வளவெல்லாம் ஒன்றும் கெட்ட எண்ணக்காரி கிடையாது, என் மனசு முழுக்க நல்லா நான் வந்து மீனாவை எனக்கு பிடிக்காததான், படிக்க மாட்டாங்க, நீட்டா இருக்க மாட்டாங்கன்னு அவங்கள எனக்கு பிடிக்காது, மற்றபடி இந்த அளவுக்கு கீழ்த்தனமாலாம் சீப்பாலாம் நான் போக மாட்டேன், என்னை இப்படிலாம் நினைச்சுக்காதீங்க முத்து அப்படின்னு சொல்றான். ம் கூடிய சீக்கிரத்திலேயே உண்மையை கண்டுபிடிச்சு நான் உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லவும் அங்க ரோஹிணிக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. இவன் நிஜமாலுமே சொன்ன மாதிரியே நம்மளை கண்டுபிடிச்சிருவானோ, நம்ம எதுக்கும் இந்த மீனாவை சீக்கிரமா கொன்றணும், அப்படி கொன்னா மட்டும்தான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும், இல்லைன்னா பல பிரச்சனைய நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும், இந்த மீனாவை என்ன பண்றோன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா கிட்டயே போய் நிக்கிறாங்க. எப்படா இவளை கொன்றலாம், எப்படா இவ நம்ம பக்கமே வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் மாத்தி ஒரு விஷயம் முத்துவுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. சுருதி கிட்ட போய், இங்க பாரு சுருதி, எனக்கு என்னமோ ரோஹிணி மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு, ரோஹிணி தான் ஏதோ ஒண்ணு பண்ணி மீனாவுக்கு இப்படி ஆச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அப்ப உடனே சுருதி சொல்றாங்க, மீனாவை ஹாஸ்பிட்டல்லையே வச்சிருக்காம வீல் சேர்ல வச்சு எங்கிட்டாச்சும் கூட்டிக்கிட்டு போங்க, அப்பதான் மீனாவோட ரியாக்ஷன் மாறும், அதுக்கப்புறம் அவங்களேன்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்லவும் அதுவும் சரியான ஐடியா தான் அப்படின்னு முத்து பாத்தீங்கன்னா போய் டாக்டர்கிட்ட பேசுறாங்க. சார், மீனாவை எங்கிட்டாச்சும் நாங்க கூட்டிட்டு போறோம், அவ நல்லபடியா இருக்கணும், எங்களுக்கு அது மட்டும் தாங்க சார் வேணும், இங்கேயே இருந்தா இவ இருக்கிற இடம் கூட அவளுக்கு பிடிக்காம இருக்கலாம், அதனால பழைய ஞாபகம்லாம் வராம போயிடலாம், நான் கூட்டிட்டு போய் அவளை வச்சிருக்கேன், அப்போதைக்கு அவளுக்கு எல்லாமே சரியா ஞாபகம் வந்துடும் இல்லைங்க சார் அப்படின்னு சொன்னதும், ஏமா அப்படி சொல்ற, அப்படியெல்லாம் கிடையாது, இவங்க அவங்களாம் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, நீ நினைக்கிற மாதிரி இந்த அம்மாவுக்கு கூடிய சீக்கிரத்திலேயே நினைவு வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, சார் என்னங்க சார் சொல்றீங்க, அப்ப நினைவு வராதா? வராதுமா, நான் அவ்வளோதான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயும் நீங்களா ட்ரை பண்ணணும்னு பண்ணுனாலும் நினைவு வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் எது நடக்குதோ அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னால் முடிஞ்சதை மீனாவுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணியே ஆகணுமேன்னு சொல்லி அவங்களுக்கு ஞாபகம் வர்றதுக்கான எல்லாத்தையும் மாறி மாறி முத்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா மீனாவை அங்கே பாடி காட்டுறாரு, ஆடி காட்டுறாரு அப்படின்னு பல விஷயத்த பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பண்ணிமேன்ட்டு மீனாவுக்கு ஞாபகமே வரல. ஆனா அந்த மலை உச்சியில போய் நின்னுக்கிட்டு, மீனா உன்னை ரோஹிணி தானே தள்ளி விட்டா அப்படின்னு சொல்லி முத்து ஒரு கேள்வி கேட்டதும் மீனாவுக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. அப்ப இவங்க தான் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கை வந்து அப்படியே உதறுது, காலும் உதறுது. அதுக்கப்புறம் மீனா அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கூட வந்த சிஸ்டர், இங்க பாருங்க சார், அவங்கள ஓவரா திங்க் பண்ண வைக்காதீங்க, அப்படி வச்சீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ஞாபகமும் போயிடும், நீங்களா அவங்கள ஸ்லோவா மெது மெதுவா அவங்க ஞாபக சக்தியை கொண்டு வரணுமே தவிர அவங்கள ஒரே அடியா கோமாக்கு தள்ளிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, அப்ப வேற இடத்து போலாமா அப்படின்னு சொன்னதும் முத்து உடனே சொல்றாரு, இல்லைங்க இந்த இடத்துலதான் என்னமோ நடந்திருக்குது, நம்ம சொன்னதுக்கு கூட மீனாக்கு கண்ணீர் தண்ணி வருது, கை காலெல்லாம் ஆடுது, அப்ப இந்த இடத்துல அவ நம்ம கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு சொல்ல விரும்பலாம் இல்லையா அப்படின்னதும், நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காது, அவங்க எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷன் தான் காட்டுவாங்க, இப்ப கீழே விழுந்தவங்க எப்படிங்க சார் நீங்க சொல்லாம அவங்களுக்கு ஞாபகமெல்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா நானும் நல்ல முடிவு எடுத்துட்டேன், இவங்களுக்கு இதுதான் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அந்த இடத்த விட்டு நகர்த்தவே மாட்டேங்கிறாரு. இருந்தாலும் இந்த இடத்த வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வரும்னு மீனாவை அந்த இடத்துலயே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மீனா வந்து ஒன்று சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவுக்கு புல்லரிச்சுடு போயிடுது. மீனாவுக்கு எதுவுமே ஞாபகம் வராதுன்னு சொன்னீங்க, ஆனால் மீனா முத்துன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, என் பொண்டாட்டிக்கு கூடிய சீக்கிரத்திலேயே ஞாபகம் வந்துடும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ ஞாபக மறதி அந்த மாதிரிலாம் கிடையாது. அவளுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்குது. ச்சே, அவ கூட நான் இல்லாமல் போயிட்டேன். அவ கூட மட்டும் நான் இருந்திருந்தேன் இப்படி எல்லாம் நடக்க விட்டுருக்க மாட்டேன். என் பொண்டாட்டி தங்கமானவ, தங்கத்துக்கே நான் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டேனே, எல்லாமே என்னால தான் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அவங்க மனசு ரொம்ப வேதனைப்படுற அளவு நடந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, யார் இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட பேசி சிஸ்டரும் சரி வாங்க, நீங்கள் எந்த இடத்த சொல்கிறீங்களோ அந்த இடத்துக்கே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அதே இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனால் மறுபடியும் அந்த இடத்துக்கு போனதுமே மீனா ஆ ஊ ஆ ஊன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கத்துனதை பார்த்துட்டு, ஆமாங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இடத்துல இருந்தாதான் இவங்களுக்கு ஏதோ ஒன்று ஞாபகத்துக்கு வருது, அதை இவங்களால சொல்லவும் முடியல, வெளிப்படுத்த முடியலை, பேச முடியலை, இவங்களுக்கு நீங்கள் தான் ஏதாச்சும் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மீனா கிட்ட ஒவ்வொருத்தர் ஃபோட்டோவையும் காட்டி யார் உன்னை இப்படி பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்டால் மீனா யாரை பார்த்து ரியாக்ஷன் கொடுக்குறாங்களோ அவங்க தான். ஆனால் இந்த ஃபோட்டோவெல்லாம் காட்டி ரியாக்ஷன் கொடுக்காட்டி யாருமே இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சரியாக தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே அடுத்தடுத்து வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க சார், இவங்களா இவங்களா மீனா நீ நல்லதான மீனா இருந்த, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு மீனா அப்படின்னு ஒவ்வொரு ஃபோட்டோவையும் காட்டிக்கிட்டே இருக்காங்க. இவங்களா இல்லை ரோகிணி முன்ன கீழே தள்ளி விட்டுட்டாங்களா, சுருதி கீழே தள்ளி விட்டுட்டாங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஃபோட்டோவையும் காட்டி காட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனேன்ட்டு யாரும் யாரும் அப்படின்னு சொல்லி மீனா பேச வர்றது அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த அக்கா யாரும் கீழே தள்ளி விடலைன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கண்ணே, நீங்களா உங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணிக்காதீங்க, அவங்க தான் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் மறுதிருப்பி மறுதிருப்பியும் யாரு யாருன்னு கேட்டால் அவங்களுக்கு பழைய ஞாபகம் போயிடலாம் இல்லையா, நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாதீங்க, எல்லாமே சீக்கிரமாக நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லவும், சரி இனிமே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களோட விருப்பம், உங்கள் மீனாவை கொண்டு போய் எப்படி சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி சரி பண்ணிக்கங்க, ஆனால் கூடிய சீக்கிரத்தில் சரி பண்ணுங்க. இப்படியெல்லாம் இவங்க இருந்தாங்கன்னா இவங்க முழுக்க முழுக்க பழசை இழந்துருவாங்க அப்படின்னு சா டாக்டரும் சிஸ்டரும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கதறி கதறி அழுகிறாரு நம்ம முத்து.